நம்ம வடிவேலனே சொன்ன மாதிரி மல்லாக்கப்படுத்திக்கிட்டு வித்தத்தை பார்க்கறது எம்புட்டு சோகமா இருக்கு. அதுவும் காலை விரிச்சுக்கிட்டு மல்லாக்கப்படுத்திருக்கிறது எம்புட்டு காத்தோட்டமா இருக்கு. ஏ பொட்டு வத்த ஒரு வட்ட நிலா, அந்த புன்னகையில் என்னை கொன்ன நிலா. பொட்டு வச்ச ஒரு வட்ட நிலா, என்ன புன்னகையில் என்ன கொன்ன நிலா. ஏ சலக்கு சலக்கு சவிங்க சேல சலக்கு சலக்கு, ஏ விளக்கு விளக்கு வெக்கம் வந்தா விளக்கு விளக்கு. ஏ உனக்கு குளிருனா என்ன எடுத்து போத்திக்க, மாமன் தோளில மச்சான் போல ஒட்டிக்க. அடடா அல்வா துண்டு இடுப்பு இடுப்பு, அழகா பத்திக்கிச்சு நெருப்பு நெருப்பு.
ஏன் அப்பா பாட்டுல ரொம்ப பழமாவில இருக்கு.
ஏன் நெட்டமாமா என்ன சொல்லாம வந்திருக்கீங்க?
இண்டி வேலை இன்னைக்கு இல்லையா முடியாது, அதையும் போயிட்டு திரும்பி வந்துட்டேன்.
ஓ அப்படியா, சரிங்கண்ணா வந்து உட்காருங்க, ரெண்டு பாட்டு பாடுறீங்க கேட்டுக்கிட்டு இருங்க, பொழுது போகும்.
ஏன் எப்ப நான் வரல உன் பாட்டு கேட்க? இன்னைக்கு உங்க குழுவை செக் பண்றதுக்கு ஆபீசர் வராராம்ல. இல்ல பொம்பளைங்க எல்லாரும் நோட்டை தூக்கிட்டு போய்கிட்டு இருக்காளுங்க மரத்தடிக்கு, நீ போகலையா?
ஏன் எப்ப நெட்டமாமா நல்ல வேலைக்கு நீ ஆவப்படுத்துனீங்க, எல்லாம் சொல்லியிருந்தாலுங்க நான் தான் மறந்தே போனேன் பார்த்துக்கோங்க. ஏன் எப்போ லேட்டாக போனால் 50 ரூபா காசு வேற எச்சா கேட்பாளுவளே.
ஆ சீக்கிரம் போ நெட்டவள்ளி, உன் கேங்லேயே யாருக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். அவளுங்களையும் ஒருத்தையும் காணும் மரத்துக்கடியில எல்லாத்தையும் கூட்டிட்டு போ.
ஆ சரி நெட்டமாமா, நான் போயிட்டு வரேன்னா வந்து பாட்டு பாடி காமிக்கிறேன் என்ன.
ஆ போயிட்டு வா.
என்ன புஷ்பாக்கா காலையில என்ன தேடி வந்திருக்க? எதுவும் வேலையா? எதுவும் அவசியம் இருக்கா? அது ஒண்ணும் இல்லடியே, நேத்து உன் பக்கத்து வீட்டுல சண்டையாம்ல, நெட்டவள்ளி வீட்டு கேட்டுச்சாம்ல சொன்னா. ஆனா என்ன சண்டைன்னு தெரியலன்னு சொன்னா. அதான் கேட்டலேருந்து எனக்கு ஒரே தூக்கமே வரலாத்துக்க, என்ன சண்டைன்னு தெரிஞ்சுட்டு போலான்னு தான் காலையிலே எந்திரிச்சு வந்தேன்டியே. வா அதுவா புஷ்பாக்கா? அது ஒண்ணும் இல்லக்கா, அவ மருமக இந்த பிரிச்சி மேல ஒரு 100 ரூபா வச்சுட்டு போயிருந்தாலும் பாத்துக்க. அதை திருப்பி கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பார்த்தா காணாமா. சரி வீட்டுல யாரு பிள்ளையே, நம்ம மாமியா தானே இருக்கான்னு சொல்லி போய் கேட்டாலாம். எத்த இந்த பிரிச்சி மேல 100 ரூபா வச்சிருந்தனே பாத்தீங்களான்னு கேட்டாலாம். அவ அதுக்கு பிடிச்சதே அந்த கிழவி ராத்திரி வரைக்கும் என்ன காலையில வரைக்கும் கத்திட்டு கிடக்குறா. ஓ அதே பிரச்சனையா? அவ புருஷன்கார ஒன்றும் சொல்லலையாட்டியே? பாவம் அவன் அம்மாக்குன்னு சொல்லுவானா மகளுக்குன்னு சொல்லுவானா, ஓரமா போய் படுத்துட்டான்னு நினைக்கிறேன். அவன் சத்தத்தை ஒன்னையும் காணோம். வாஹோ, இவ்வளவு ரெண்டு பேரும் வாய் தகராறு படுத்தையும் போட்டாளுகளா? கை கீது அடிதடி கீது போட்டுக்கிட்டாளுகளா? எங்க நானும் தான் எதிர்பார்த்தே அடிச்சுக்கொள்ளுதுன்னு அடிச்சுக்கவே இல்லை. கடைசி வரைக்கும் வாய் சண்டையிலே முடிச்சு விட்டாளுக. ஐயய்யே, இப்படி சப்பையா முடிஞ்சு வச்சாக்கும். இதை கேட்கத்தையும் காலையில் அங்கேருந்து இங்கே வரைக்கும் வந்திருக்கேன்டியே.
ஏ புசுப்பாக்கா ஒத்த ரோசா.
ஏன் நெட்டவள்ளி வாட்டி நெட்டவள்ளி, என்னடி விஷயம்? குழம்பு இது வாங்க வந்தியா என்ன?
ஏ புசுப்பாக்கா குழம்பும்ல ஒண்ணும்ல, நம்ம குழு இருக்குல்ல மகளிர் குழுவு, அதுக்கு ஆபீசர் வாராரா நம்மள செக்கா பண்ண.
ஐயப்பா, அது இன்னைக்கு தானா? ஏய் அத்தை மறந்தே போனோமே.
அதையும் பாரு, என் புருஷன்டே வழியில போற பொம்பளையில பார்த்துட்டு வந்து சொன்னாருக்கா, இல்லைன்னா எனக்கும் ஞாபகமே இருந்திருக்காது பாத்துக்க. சரி இப்படி ரெண்டு பேரும் வாயவே பேனு பொழந்துக்கிட்டு இருக்காம போய் நோட்டை தூக்கிட்டு வாங்க போவோம். நான் போய் அவளுங்களையும் கூட்டியாரேன். லேட்டா போனா வேற 50 ரூபா எச்சா வேற காசு கேட்பாங்க பாத்துக்கோங்க.
ஆ சரி நெட்டவள்ளி, அவளுக்குனே போய் சொல்லி கூட்டியா என்ன, நான் போய் நோட்டை எடுத்துட்டு ஓடி வரேன்.
நீ வாடியெல்லாம் வர வேண்டாம், நம்ம ஊரு ரொம்ப பழைய ஊர் பாத்துக்க, மெதுவா நடந்தே வா போதும்.
நெட்டவள்ளி உனக்கு என்ன பேதியா இருக்கு? இந்த இதுலயும் இவளுக்கு காமெடி கேக்குது, காமெடி.
வாய முடிக்கிட்டு போட்டி, போய் எல்லாரையும் கூட்டிட்டு வா போ.
ஆ சரி புஷ்பாக்கா, நான் முன்னாடி போறேன், நீங்க பின்னாடி வாங்க. என்ன
ஏன் முக்கடக்கா, இந்த 6 ரோசாப்பூ திரிவாளுகளே, அந்த மேனா மினிக்கிகளுக்கு இன்னைக்கு குழுவுன்னு தெரியுமா தெரியாதா? அதானே, நம்ம எல்லாரும் ஊருக்கு முன்னாடியே வந்தாச்சு, அவளுகளை என்ன இன்னும் காணோம்? என்கிட்ட எனக்கு தெரியலட்டி. அன்னைக்கு பொதுவா எல்லார்ட்டையும் சொல்லித்தான் விட்டோம், இன்னைக்கு குழு இருக்கு, எல்லாரும் காலையில் நேரமா வரணும், லேட்டா வந்து 50 ரூபா காசு கட்டணும்னு. ஆ வருவாளுக, அவளுக்காக ஒரு நேரம் வச்சு வருவாளுக. நமக்கு என்ன கிப்பி அக்கா, அவளுக்கு 50 ரூபா தண்டமா போனா என்ன, கிடைச்சா நம்மளுக்கு என்ன, நம்ம சீக்கிரமா வந்துட்டோம், அது போதும் நம்மளுக்கு. ஏன் எப்பா நல்ல விலைக்கு சாறு வரக்கு முன்னாடி வந்துட்டோம், இன்னைக்கு நமக்கு 50 ரூபா மிச்சம்தே. ஆமாடியோ, கொஞ்சம் லேட்டா வந்திருந்தாலும் 50 ரூபா இன்னைக்கு தண்டமாவில போயிருக்கும், ஏதாவது பண்டம் வாங்கி திங்கலாம்.
ஏ புஷ்பாக்கா வாங்கினீன்னா எனக்கு கொஞ்சம் கூட என்ன?
ஏன் எப்பா பண்டம்னு நெட்டவள்ளி முன்னாடியா சொன்னோம், நம்மளையே முழுங்கினாலும் முழுங்கி போடுவா. எக்க வாக்கா உட்காருவோம்.
ஏக்கா நம்ம தானே எப்பவும் முத வரிசையில் உட்காருவோம், இன்னைக்கு என்ன அவ்வளோ உட்காந்துருக்காளுக?
நாம போய் உட்காருவோம், வாடி அவளுக்கு பின்னாடி போயிடுவாளுக, வா உட்காருவோம். ஏன் புசுப்பாக்கா, எப்பவும் நாம தானே முதல்ல வருவோம், இன்னைக்கு நம்மளுக்கு முன்னாடி இவ்வளவு வந்துட்டாளுக. ஏட்டி எப்பவும் நம்ம ஞாபகம் வச்சு முன்னாடியே வருவோம், இன்னைக்கு நமக்கு மறந்துருச்சுல, அதனாலதான் அவளுக்கு நம்மளுக்கு முன்னாடியே வந்துட்டாளுக.
இவளுக்கெல்லாம் வீட்டில் வேலை தான் இருக்குமா இருக்காதானே தெரியல.
எக்கோ அவளுக்கு போட்டிருக்க துணிமணியை பாத்தியா? ரைட்டு, ஊரை கழுவ ஆரம்பிச்சுட்டாளுவ. பார்த்த முடியா, எப்படி அந்த அசிங்கம்லாம் கண்ணுல படாம இருக்கும். வந்தவொடனே அதைத்தான் பார்த்தேன். ஒருத்தி குட்டி கூட டவுசர் மாதிரி, அப்புறம் வீட்டுக்காரோட உள்பணியனை தூக்கி மாட்டிட்டு வந்திருக்கா.
ஒருத்தி கையில்லாத நைட்டியை தூக்கி மாட்டிட்டு வந்திருக்கா.
அதானே, ஒருத்தி குட்டப்பாவடையும் சட்டையும் போட்டு வந்திருக்கா, ஒருத்தி என்ன துணி போட்டிருக்கானே தெரியல. ஏன் எப்ப இவளுகளை என்ன பொம்பளைன்னே தெரியலையே. ஏங்கட்டி வாய வச்சுக்கிட்டு சும்மா இருங்கட்டி, இப்ப அவளுக்கு காதுல கேட்டாளுக சேர்ந்து மொய் மொயின்னு மொச்சிருவாளுக பாத்துக்கங்க. இழிச்சக்கா சும்மா கடை, நீயே சத்தம் போட்டு காமிச்சு கொடுத்துறாதஎன்ன. இவளுகளுக்கு வேற வேலையே கிடையாது அம்மா. ஏன் இளிச்சக்கா, என்ன வந்தல இருந்து ஒரு சத்தம் கட்டாம இருக்க, அப்படி அமைதியா? யா கிப்பி சொல்லு கிப்பி, எப்படி இருக்க, நல்லா இருக்கியா? இந்த கணக்கு வழக்கத்தையும் கிப்பி ஓச்சுக்கிட்டே அப்படியே உட்கார்ந்தே பாத்துக்க. நான் நல்லா தான் இருக்கேன் இளிச்சக்கா. இந்த குழுக்கெல்லாம் வந்தானே உங்களை எல்லாம் பார்க்க முடியுது. ஆமா ஆமா, இல்லனா நம்ம எங்க வெளியில வாரோம், வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது. இவ வீட்டுக்குள்ளேயே இருக்காளாமா, இவளுக கூட சேர்ந்து ஊர ஊர சுத்திக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது எப்படி புழுவுறா பாரு. ஏண்டி ஆபீசர் எப்போ வருவாங்க? நான் வேற பியூட்டி பார்லர் போறதுக்கு பர்மிஷன் வாங்கி வச்சிருக்கேன். எனக்கு அப்பாயின்ட்மெண்ட் இருக்கு சாயந்தரம் 5 மணிக்கு. இவங்க வராம இருக்காங்களே, நான் எப்படி போறது? இல்லடி இப்போ முடிஞ்சிரும்டி, எனக்கு 3 மணிக்கு அப்பாயின்ட்மெண்ட் இருக்கு, நானும் தாண்டி போகணும்.
ஏய் அப்பா, வீட்ல பிள்ளைங்க மார்க்கு குண்டி கழுவ வக்கீல் இவ்வளவு பூட்டி பார்லர் போறாளுங்களாம்ல, பூட்டி பார்லரு. ஆமா ஆமா, அங்க போய் போய் தான் ரெண்டு மண்டையை பாரு, ஒன்னு ஆரஞ்சு கலர்ல வச்சிருக்கு, ஒன்னு மஞ்சள் கலர்ல வச்சிருக்கு மண்டைய. ஹே, ரொம்ப வெயிலா இருக்கு கிப்பி அக்கா. எனக்கு வெயில் உட்காந்தெல்லாம் பழக்கமே இல்ல, ஏசில இருந்து தான் பழக்கம். ரொம்ப வெயிலா இருக்கு. ஏய் அப்பா, கருவ காட்டுக்குள்ள முள்ளும் கல்லும்லாம் பறக்கறவளுக்கு இன்னைக்கு வந்து ஏசிலேயே உட்கார்ந்து பழகுன மாதிரி சீனாவுல போறாளுங்க.
இந்த ஆபீசர் வந்தா நல்லா நாக்க புடுங்குற மாதிரி நாலு கேள்வி கேட்கணும். நம்மளே மட்டும் சீக்கிரம் வாங்க, இல்லைன்னா 50 ரூபா காசு கொடுக்கணும்னு சொல்றாங்க. அவங்க மட்டும் லேட்டா வராங்க. இன்னைக்கு வரட்டும், ஒரு வழி பண்ணிடுறேன்.
எம்மா எல்லாருக்கும் காலை வணக்கம்மா. ஆ, மகிழ்ச்சி.
சாரே உங்க வணக்கம்லாம் இருக்கட்டும். காலையில லேட்டா வந்து 50 ரூபா காசு கேட்டீங்களாமே அச்சா. இப்போ நீங்க லேட்டா வந்திருக்கீங்கல்ல, ஒரு பொறுப்பு இருக்கா? நீங்க இப்போ 50 ரூபா கொடுங்க எங்களுக்கு.
என்னது, நான் 50 ரூபா தரணுமா? ஏம்மா, நான் சரியான நேரத்துக்கு தானே வந்திருக்கேன். காலையில் 10 மணிக்கு வாரேன்னு சொன்னேன், 10 மணிக்கு வந்துட்டேன்ல. உங்களை நேரமாக வரணுங்கிறக்காக தான் அப்படி சொன்னோம். நானும் கரெக்டான டைமுக்கு வந்துட்டேன்ல.
ஓ அப்படி, அப்போ கரெக்டான டைமுக்கு வந்துட்டீங்களோ? அப்போ 50 ரூபா தர மாட்டீங்களா? போகிற வழியில ராகி வடை சுட்டு வித்துக்கிட்டு இருந்தாங்க. சரி 50 ரூபா கொடுத்தா வாங்கிட்டு போயிடலான்னு பார்த்தேன். நீங்கள் வேற எப்படி சொல்லிவிட்டீங்களே. நான் இப்போ எப்படி வடை வாங்குறது?
என்னம்மா பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஏப் ஏதி எடுக்க நெட்டவள்ளி கிறுக்கு கிறுக்கு கிளம்பிருச்சா? எதுக்கு இப்படி மெண்டல் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? அடுத்த வாட்டி லோனு எது கேட்டோம்னா தர மாட்டாங்க பாத்துக்க, வாயை மூடிக்கிட்டு இரு. சரிம்மா, அதெல்லாம் போகட்டும். நான் இப்போ வந்து எதுக்காக வந்திருக்கேன்னா, நீங்கள் ஒரு வருஷமாக இந்த மகளிர் சுய உதவிக்குழுவில் இருக்கீங்க. அப்போ உங்களை எல்லாம் நேரில் பார்த்து சந்தித்து உங்களோட இதெல்லாம் வெரிஃபிகேஷன் பண்ணலான்னு சொல்லி வந்திருக்கேன். இந்த கூட்டத்தோட கும்மாளம் போடுற வேலையெல்லாம் எனக்கு பிடிக்காது. நான் கேட்குற கேள்விக்கு தனித்தனியாக பதில் சொல்லணும், சரியா? ஏன் எப்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆபீசரா இருப்பாரு போலயே. எக்கோ என்னமோ கேள்வியெல்லாம் கேட்பேன்னு சொல்லிட்டு கிடக்குறாரே, ஒரே பயமா கிடக்குக்கா. பள்ளியோடத்துல கேள்வி கேட்பாங்கன்னு சொல்லி தான் பள்ளியோடத்துக்கே போல, இவர் வேற இப்ப கேள்வி கேட்கறேன்னு சொல்றாரே.
ஏயப்பா பயமா கிடக்கு.
சார் நின்னுக்கிட்டே இருக்க கால் வலிக்குதோ? நாங்க வேணா போய் சேர் எடுத்துட்டு வரணுமா? எங்க வீடெல்லாம் தூரமா இருக்கு, இந்த பின்னாடி உட்கார்க்க பொம்பளைங்க எல்லாம் பக்கத்துல தான் வீடு இருக்கு. சேர் வேணா எடுத்துட்டு வர சொல்லுங்க சார். ஐயோ எப்ப ஒரு தடவை சேர் கொடுத்தோம்னா நம்மளே வேத்தி விட்டு வர சொல்லுவாங்க. நம்ம வீட்ல எல்லாம் சேர் இல்லைன்னு சொல்லிடுவோம். என் வீட்ல எல்லாம் சேர் எல்லாம் இல்ல. ஆமா, என் வீட்லயும் உடைஞ்சு போச்சு. ஆமா ஆமா, என் வீட்லயும் தான் இல்ல. ஏம்மா உங்க சேரும் வேணாம் ஒண்ணும் வேணாம், நான் இப்படி நின்னுக்கிறேன்னா எனக்கு சேர்லாம் வேணாமா? ஓ அப்படியா, சரிங்க சார். சரிம்மா, இப்போ நான் கேட்குற கேள்விக்கு ஒவ்வொருத்தரா பதில் சொல்லணும் என்ன? ஆமா, உங்க சுய உதவி குழுவோட பெயர் என்ன?
சார், எனக்கு தெரியும். எங்க குழு பேரு வாடாமல்லி குழுவு.
பரவாயில்லையே, சரியா சொன்னீங்க. அருமை அருமை.
ஆமாம் சாரே, எங்கள் குரூப்பு பேர் வாடாமல்லிதே. ஆனால் எனக்கு இந்த பேரே பிடிக்கல பார்த்துக்குங்க. நான் மாற்றணும், நான் போராட்டம் பண்ணுவேன் இந்த பேரை மாத்துறக்கு. புதுசாக இப்போ காட்டு மல்லின்னு பேர் வந்திருக்கு. இது காட்டு மல்லி குழுவுன்னு பேர் வைக்கணும். காட்டு மல்லிங்கிற பேரில் தான் புதுசாக பாட்டெல்லாம் வந்திருக்கு. நம்ம சூரி இருக்கார்ல, அவர் நடித்த பாட்டு. ஏ வழி நெடுக காட்டு மல்லி கண் பார்க்கு கவனம் இல்லை எனக்கா பூத்தது காட்டுக்குள்ள அப்படின்னு பாட்டெல்லாம் வந்திருக்கு. அதனால அந்த பாட்டு இந்த குழுவோட பேரை காட்டு மல்லின்னு வைங்க.
என்னம்மா நீ வந்திருந்து ஒரு மார்க்கமாவே பேசிக்கிட்டு இருக்க? நீ நல்ல பொம்பளை தானே, எதுக்கு இருக்கு இது பிடிச்சிருக்கா உனக்கு? ஏ கிறுக்கு பிடிச்ச நெட்டவள்ளி உனக்கு எதுக்கு இப்படி பேதி எடுக்கு? வாயை மூடிக்கிட்டு தான் இருவி. எப்படி எதுக்கு மெண்டல் பிடிச்ச மாதிரி போவேன்னு பேசிக்கிட்டே இருக்க? கீழே கிடக்கிற கல்லை கொண்டு அடிச்சேன் பேன்னு பொழந்துக்கோ பாத்துக்க.
என்ன புஷ்பாக்கா மனசுல தோணதை பேசினா இப்படி திட்டிக்கிட்டு இருக்க? இதுக்குத்தான் உன் பக்கத்துல உட்காரவே கூடாது, அங்கிட்ட எங்கிட்டா போய் உட்காரணும்.
போய் உட்காரடி ஆத்தா, பக்கத்துல உட்காந்துன்னு உன்னை கொலை பண்ணி போட்டுறேன் பாத்துக்க. சரிம்மா, நான் நேரம் வீணடிக்க விரும்பல, நான் அடுத்த கேள்விக்கு போயிடுறேன். நீங்க இந்த குழுவை ஆரம்பிக்கும் போது நீங்க இந்த வலது பக்கம் ஒரு உறுதிமொழி எழுதுவீங்களே, அந்த உறுதிமொழி யார் எனக்கு சரியா சொல்லுவா?
சார் நான் சொல்றேன் சார். கந்து வட்டி மற்றும் பைனான்ஸ்களில் அதிக வட்டிக்கு கடன் வாங்காமல் மகளிர் குழுவில் கிடைக்கும் தொகைகளை வைத்து சிறு தொழில்கள் மற்றும் குறு தொழில்கள் செய்து அதில் கிடைக்கும் பணங்கள் வைத்து பிள்ளைகளின் படிப்பு, திருமண செலவு மற்றும் வீட்டு செலவுகளை மேற்கொண்டு வீடு மற்றும் நாட்டை மேம்பட செய்ய வேண்டும். இதுவே எங்கள் உறுதிமொழி ஆகும்.
எம்மா அருமை அருமை, ரொம்ப சூப்பராக சொன்னீங்கம்மா, ரொம்ப சந்தோஷம்.
ஏன் எப்ப நம்ம இழுச்சக்காக்கு இப்படி ஒரு அறிவா?
சரிம்மா, இப்போ கடைசியாக ஒரு கேள்வி கேட்குறேன், அது ரொம்ப முக்கியமான கேள்வி பார்த்துக்கோங்க. மகளிர் சுய உதவி குழுவில் நீங்கள் வாங்கின கடன் தொகையை வச்சு யார் யார் என்னென்ன சிறு தொழில்கள் செஞ்சுருக்கீங்க, எப்படி எப்படிலாம் முன்னேறி இருக்கீங்க, உங்கள் லாபத்தை பற்றியெல்லாம் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஏன் எப்பா பொசுக்குன்னு என்ன இப்படி கேள்வி கேட்டுட்டாங்க? நாம எங்க சிறு தொழிலாம் செஞ்சோம்? கம்மல் வாங்கில காதுல மாட்டிக்கிட்டோம். ஏன் எப்ப ஒரு மோதிரம் வாங்கி உள்ள கையில போட்டுக்கிட்டேன். நான் எங்க சிறு தொழிலாம் செஞ்சேன்? இப்ப என்ன சொல்றதுன்னு தெரியலையே. சும்மா என்னமா சொல்லி விடுவோம். சாரே, நானு இந்த ஊறுகாலாம் வீட்லயே செஞ்சு வீடு வீடா கொண்டு விற்கிறேன் சாரே. எனக்கு டெய்லி 200 ரூபா லாபம் கிடைக்குது பார்த்துக்கோங்க. ஆமா சாரே, நான் இந்த கவர்மெண்ட்டில் கிடைச்ச காசை முதலீட்டா போட்டு வீட்லயே மசாலா பொடியெல்லாம் செஞ்சு கடைகளுக்கெல்லாம் விற்கிறேன் சாரே. எனக்கு டெய்லி 150 ரூபா கிடைக்க பார்த்துக்கோங்க.
ரொம்ப சந்தோஷமா, மிக்க மகிழ்ச்சி. நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஏ புசுப்பாக்கா ஒத்த ரோசா எதுக்கு இப்படி பொய் சொல்லிட்டு கிடக்குறீங்க?
ஆ பொய்யா?
ஆமா சாரே, நம்ம புசுப்பாக்காவும் ஒத்த ரோசாவும் ஊறுகாய் மிளகா தூள்லாம் விற்கல. இவங்க ரெண்டு பேரும் நம்ம புசுப்பாக்கா காதுக்கு தோடு வாங்கி மாட்டிக்கிச்சு, நம்ம ஒத்த ரோசா கைக்கு மோதிரம் வாங்கி மாட்டிக்கிச்சு. வாங்கி மாட்டிக்கிட்டு பொய் சொல்றாங்க ரெண்டு பேரும்.
ச்சே, உங்களை மாதிரி ரொம்ப ஒஸ்டான ஒரு குரூப்பை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லைம்மா. வந்ததுலேருந்து நீங்கள் ஒரு அலப்பறையாக தான் பண்ணுறீங்க. உங்களால் எனக்கு சுத்தமாக வேலை செய்கிற இதே இல்லாமல் போயிடுச்சு. சை, கவர்மெண்ட் உங்களுக்காக எவ்வளோ நல்ல நல்ல திட்டங்களெல்லாம் கொண்டு வந்து நீங்கள் அதை செயல்படுத்தாமல் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களே, மிஸ்யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களே. இனிமேல் கவர்மெண்ட்லேருந்து உங்களுக்கு எந்த லோனும் வராதுமா. நான் போகிறேம்மா, போய் உங்களை பற்றிலாம் அதிகாரிகள்ட்ட சொல்லி இனிமேல் இந்த ஊருக்கு எந்த ஒரு நல்லதும் பண்ண விடாமல் பண்ண போகிறேன் பாருங்க. ச்சே.
சார் சார் போகாதீங்க சார், போகாதீங்க சார். ஏட்டி பேதியில போக நெட்டவள்ளி வான்ட்டு ஒரு விஷயம் சொன்னதுக்கு இப்படி ஆடி கோர்த்து கொடுப்ப. இன்னைக்கு ஒண்ணு அம்மில அரைச்ச மாவு மாதிரி ஆக்கல. என் பேரு ஒத்த ரோசா இல்லடி.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமா.
இந்த வீடியோல பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை அமைக்கி விட்டுருங்க. <laughs>